நைட்டு தூங்கும்போது அஞ்சரை மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். கரெக்டாக அஞ்சரை மணிக்கு அடிச்சது. நான் என்ன பண்ணேன், அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டேன். எந்திரிச்சு வந்து வெளியில் பார்த்தோன்னா மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸ்கூலுக்கும் நேரமாயிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல தான் நம்ம ஒன்று நினைக்கிறது, ஆனால் சமைக்கிறது ஒன்று. தம்பி பார்த்திங்கன்னா தூங்கி எந்திரிச்சு வந்ததையுமே டெய்லியுமே என்ன லஞ்சுன்னு தான் கேட்பான் ஃபஸ்ட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி ரெட் ரைஸ் தோசைன்னு சொன்னேன். ஒரே அழுகு அவன், எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லி. பார்த்திங்கன்னா நைட்டு தூங்கும்போதே எனக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசால் வேணும்னு கேட்டிருந்தான். ஆனால் நான் தான் இன்றைக்கி எந்திரிச்சதே லேட்டாக தானே எந்திரிச்சேன். எப்போ நான் மாவு பிசைஞ்சு அதை எண்ணெயில் போட்டு எடுத்து உருளைக்கிழங்கு வேக வச்சு இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே டைம் ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி குட்டி குட்டி தோசையும் கொத்தமல்லி சட்னி தரேன், இன்றைக்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டேன். எப்படியோ நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த தோசைகளும் என்னை பழி வாங்குது. தோசை ஊற்றும் போது நல்லா இருந்துச்சு, ஆனால் திருப்பும் போது பார்த்திங்கன்னா அந்த சைடில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருப்ப முடியாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மறுக்கா வெங்காயமெல்லாம் வச்சு தேய்ச்சி ஒரு வழியாக தோசை சுட்டு லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். அறக்க பறக்க டிஃபன் பாக்ஸ்க்கு பேக் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்துட்டு எனக்கு முட்டை தோசை தான் வேணும், சாதா தோசை எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறான். டேய் இதை கொண்டு போடா, நைட்டு வேணால் செஞ்சு தரேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு வழியாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.